ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா அவியல் போ அவியல் மாதிரியே ஒரு சாம்பாருங்க. அவியல் சாம்பாருங்க, கதம்பக்காய் சாம்பார்னு கூட சொல்லலாங்க. இதை வந்து பிள்ளைங்களுக்கு காய்கறி சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற பிள்ளைங்களுக்காக பண்ணி கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பாசி பருப்புன்னு சொல்லுவாங்க எங்கள் ஏரியாவில், சிறு பய சிறு பருப்புன்னு சொல்லுவாங்க. அதை வந்து கொஞ்சம் ஒரு ஒன்றரை கைப்பிடி அளவு எடுத்து தண்ணியில் கழுவி வேக வச்சு அது மேலேயே காய்கறி நமக்கு என்னென்ன காய்கறிலாம், அதாவது நீர் காய்கறியை தவிர என்னென்ன காய்கறிலாம் தேவையோ நம்ம அவியலுக்கு போடுற காய்கறிகள் அத்தனையும் கழுவி நீட்டாக வெட்டி அவிய வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுபோக உளுந்து அப்பளம் சைடில் பிள்ளைங்களை லைக் பண்ணுறதுக்காக பொரிச்சிக்கிட்டு இருக்கேன். நல்லா மசிய வேக விடுங்க. அவியும் பாதி வேக்காடு ஆகுமே. இந்த காய் வேகிறதுக்கான தேவையான உப்பெல்லாம் போட்டு அவிய வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்பளம் வந்து உளுந்து அப்பளம் அப்படிங்கிறதுனால பொரிக்கும் போது கருகுது. ஆனால் வந்து அதாவது சாதா அப்பளமாக இருந்தால் கருகாது. இது வந்து ஃபிங்கர் ஃபிங்கர் அப்பளம், சாதா அப்பளம் நினச்சிடாதீங்க. உளுந்து அப்பளம் கொஞ்சம் ரேட் காஸ்ட்லி தான், இருந்தாலும் ஹெல்த்துக்காக வாங்கியிருந்தேன். நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ஹெல்த்து தேவையான அப்பளமாக கண்டிப்பாக வாங்கி கொடுங்க. உளுந்து அப்பளம் ரவுண்டில் தான் இருக்கும்னு நினைக்காதீங்க. இப்போ வந்து லைக் பண்ணுறதுக்காக, பிள்ளைங்க லைக் பண்ணுறதுக்காக ஃபிங்கர் அப்பளமாகவும் விற்கிறாங்க. கண்டிப்பாக பிள்ளைங்களுக்கு வாங்கி செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போக காய் நல்லா வெந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப செக் பண்ணி பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்பளம் வந்து எல்லா பிள்ளைங்களுமே லைக் பண்ணி சாப்பிட்றாங்க. அதை நம்ம ஹெல்த்தாக எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணி பார்க்குறப்ப தான் இந்த உளுந்தப்பழத்தை நான் சஜஷன் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். உளுந்த அப்பளங்கிறது வந்து நல்லா எலும்புக்கு நல்லா கால்சியம் சத்து கிடைக்கிறது. அதனால் கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. என் பொண்ணு ஒன்று எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறா, எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுவாள். நல்லா இருந்ததுன்னு தான் சொல்லியிருந்தா. ஆனால் முகத்தை காமிக்க விருப்பப்படலை. அடுத்த வீடியோஸில் வருவா, காமிப்பா, பாருங்கள். காய்கறி நல்லா மசிய வேக விடுங்க. அதாவது வெந்து குழஞ்சி வர்ற அளவுக்கு கண்டிப்பாக வேக விடுங்க. ஒரு முடி தேங்காய், அதாவது பாதி அரை முடி இருந்தால் வெந்துட்டுருக்கு பாருங்கள். நல்லா மசிய நல்லா குழஞ்சி வேக விடுற அளவுக்கு நல்லா கிளறி விட்டு உப்பு, கல்லுப்பு தேவையான அளவு நம்ம இப்போ தான் போட போகிறோம். போட்டு நல்லா கிளறி திரும்பவும் வேக வச்சுருந்தேன். இந்த க அவியல் சாம்பாருக்கு வந்து என்ன போட போகிறோம் அப்படின்னா, தேங்காய் ஒரு அரை மூடியில் பாதி கூட எடுத்துக்கிட்டேன். எடுத்து கொஞ்சம் வத்தல் வத்தல் தான் நான் அரைச்சி போட்டேன்.
வீடியோ ஆன் பண்ண வேற மறந்துடுது.
ஆனால் மிளகா போடுறவங்களும் போடலாம். நான் வத்தல் ஒரு அஞ்சாறு வத்தல் எடுத்துக்கிட்டேன். அதை அரைச்சி இது கூட சேர்த்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வத்தல், சின்ன வெங்காயம், பூடு எல்லாம் அரைச்சி இதோட சேர்த்து கிளறி மல்லித்தழை கிளறி இறக்கியாச்சு. இதோட ஃபைனல் டச்சே என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் தாளிக்கலை. தாளிக்காமல் நல்லா செக்கு தேங்காய் எண்ணெயாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழையும் தேங்காய் எண்ணெயும் நல்லா ஊற்றி இறக்குனா வாசனையான அவியல் சாம்பார் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். அவியல் சாம்பார்னு சொல்லலாம், கதம்பக்காய் சாம்பார்னு சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இது பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஒரு சின்ன ஊறுகாய் வச்சு அப்படியே சோறில் பெசரி சாப்பிட்டோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.